ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 2 பயிற்சி நூல் சங்க கால வள்ளல்கள் பார்க்க போகிறோம். கடையெழு வள்ளல்கள் ஆட்சி செய்த காலம் ஆப்ஷன் ஆ சங்க காலம். கடையெழு வள்ளல்கள் ஆட்சி செய்த பகுதி ஆப்ஷன் ஆ மலைப்பகுதி. கடையெழு வள்ளல்கள் டேஷ் மீது பற்று கொண்டவர்களாக இருந்தனர். ஆப்ஷன் இ இயற்கை மற்றும் மக்கள். கடையெழு வள்ளல்களில் உன்னை கவர்ந்த வள்ளல் யார், ஏன்? கடையெழு வள்ளல்களில் என்னை கவர்ந்த வள்ளல் அதியமான். சாகாவரத்தை தரக்கூடிய அரிய வகை நெல்லிக்கனியை அவர் தான் எடுத்துக்கொள்ளாமல் ஔவையாருக்கு வழங்கினார். அவர் சுயநலம் இல்லாமல் மற்றவர் வாழ வேண்டும் என்று விரும்பினார். கடையெழு வள்ளல்களின் பெயர்களை வட்டமிட்டு எடுத்து எழுதுக. கடையெழு வள்ளல்களின் பெயர்கள் பேகன், பாரி, நெடுமுடிக்காரி, ஆய், அதியமான், நள்ளி, வல்வில் ஓரி. அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் போட்டு தனியாக எடுத்து எழுதியிருக்கு. காலச்சுவடி. நெடுமுடிக்காரியின் தலைநகரான திருக்கோவிலூர் அருகே உள்ள ஜம்பை குன்றில் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஔவைக்கு நெல்லிக்கனி தந்த அதியமானின் கல்வெட்டு உள்ளது. பொதிகை மலையை ஆட்சி செய்தவர் ஆய். நெடுமுடிக்காரி தொண்டை மண்டல பகுதியை ஆட்சி செய்தார். கடையெழு வள்ளல்கள் அவர்களுடைய வள்ளல் தன்மை அடிப்படையில் அனைவராலும் அறியப்பட்டனர். மதுரையின் தெற்கே அமைந்துள்ள மலைப்பகுதி பொதிகை. நள்ளி தோட்டிமலை பகுதியை ஆட்சி செய்தார். வள்ளல்கள் ஆட்சி புரிந்த பகுதிகளின் தற்போதைய மாவட்டங்களின் பெயர்களை எழுதுக. பாரியுடைய ஊரு சிவகங்கை, பேகனுடைய ஊரு திண்டுக்கல், அதியமானுடைய ஊரு தருமபுரி, வல்வில் ஓரியோட ஊரு நாமக்கல். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.